பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர். இன்றைய நாளில் நாங்கள் இங்கே கூடியிருக்கிறதுக்கான முக்கிய காரணங்கள் பெண்களோட பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குகின்ற மற்றும் பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய முக்கியமான இரு விஷயங்களை பற்றி நாங்கள் தெரிவிக்கிறதுக்காகவும் எங்களோட அரசு தரப்பில் அதை வினயமாக கேட்டுக்கொள்றதுக்காகவும் தான் நாங்கள் இன்றைக்கு இந்த கலந்துரையாடலை வந்து ஊடக வெளியீடாக வந்து வெளிக்கொண்டு வர்றோம். அதில் முதல்ல முக்கியமான ஒரு விஷயம் வந்து சீடோ சமவாயம். இலங்கை அரசு ஒப்புதல் அளித்து ஏற்றுக்கொண்ட இந்த சீடோ சமவாயம் வந்து இன்று வரைக்கும் சட்டம் மூலமா உருவாக்கப்படவில்லை. அதை வந்து நாங்கள் உருவாக்கணும் என்றதை வந்து இன்றைக்கு வினயமான ஒரு கோரிக்கையா கேட்டு நிற்கிறதோட, மற்றது எங்களோட செயற்பாட்டாளர்கள், முன்னாள் போராளிகள் தொடர் புலனாய்வு துறையினரின் கண்காணிப்பு மற்றும் அச்சுறுத்தலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது பயங்கரவாத தடை சட்டம். இது வந்து எங்களுடைய வடக்கு கிழக்கு பெண் செயற்பாட்டாளர்கள் மீது தீவிரமாக செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த PTA சட்டத்தை வந்து முற்றாக ரத்து நீக்க வேண்டும் எனவும் மற்றும் இந்த சீடோ சமவாயம் உள்ளீர்க்கப்பட்டு புதிய இறுக்கமான சட்ட மூலங்கள் வந்து உருவாக்கப்பட வேண்டும் என்ற இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் நாங்கள் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பை வந்து நிகழ்த்த இருக்கின்றோம். குறிப்பா பார்த்தோம்னா இலங்கை பெண்கள் என்ற வகையில நாங்க இன்றைய காலகட்டத்துல வந்து இன மத பேதங்களை கடந்து நாங்க ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ள வந்து சிக்கி இருக்கிறோம். அதாவது நாங்கள் சிங்கள பெண்களா இருக்கட்டும், தமிழ் பெண்களா இருக்கட்டும், இன்றைக்கு பாலியல் ரீதியான வன்கொடுமைகள், உடலியல் ரீதியானது, உளவியல் ரீதியானது, இணைய வழி குற்றங்கள் என்று குற்றங்கள் வந்து நீள்கயிற்று பாதையில நீண்டு கொண்டே போய் கொண்டிருக்குது. ஆனா இதுக்கான தீர்வுகள் வந்து இன்றைக்கு வரைக்கும் கிடைக்கப்பெறாமலே இருக்குது. இதற்கு வந்து சட்டங்கள் இறுக்கமான முறையில இல்லாமையும் தளர்வாக இருக்கிறதும் தான் காரணமா இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். அதை வந்து இன்றைக்கு வலியுறுத்தி தான் இந்த கலந்துரையாடல் இடம்பெறுகிறது. குறிப்பா பார்த்தோமா இருந்தா டிசம்பர் 4ஆம் தேதி ஒரு பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர், அதாவது ஒரு 61 வயதுடைய பெண்மணி ஒரு ஆளை நவரத்னம் அஞ்சலி தேவியை வந்து குற்றப்புலனாய்வு பயங்கரவாத தடை சட்ட பிரிவினர் வந்து விசாரணைக்கு அழைத்திருக்கிறாங்க. இப்படியான சம்பவங்கள் வந்து நீண்டு கொண்டே போகுது. அதே மாதிரி கடந்த 11ஆம் தேதி டிசம்பர் மாதம் அப்துல்லா நீதிபதியின் தலைமையில வந்து ஒரு 15 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததுக்கான ஒரு குற்றமா 30 வருட கடூழிய சிறை தண்டனையும் அவருக்கு 3 லட்சம் ரூபாய் பணம் வந்து அந்த சிறுமிக்கு கொடுக்கும்படியும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படியான தீர்ப்புகள் வந்து இந்த காலப்பகுதியில வழங்கப்படுறதை நாங்க மதிக்கிறோம், வரவேற்கிறோம். அதனோட நாங்க கேட்டு நிக்கிறது வந்து இப்படி காலதாமதங்கள் இல்லாமல் தீர்ப்புகள் வழங்கப்படுற பட்சத்துல மாத்திரம்தான் இதற்கான ஒரு முற்றுப்புள்ளியை நாங்க வைக்க முடியும். சட்டங்கள் இறுக்கமானால் மட்டும்தான் தண்டனைகள், சட்டங்களும் தண்டனைகளும் சரியான முறையில வழங்கப்படுற பட்சத்திலேயே குற்றங்கள் குறைக்கப்படும் என்றதை கருத்தில் கொண்டு இன்றைக்கு நாங்க உரிய பாதிக்கப்பட்ட தரப்பினர்களோட இணைந்து இந்த பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இந்த ஊடக வெளியிட செய்கிறோம்.
நான் காளிதாஸ் சுஜானி, பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர். இன்றைய தினம் இடம்பெறுகின்ற ஊடக சந்திப்பின் ஊடாக பெண் மனித உரிமை பாதுகாவலர்கள், பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட பெண்கள், குறிப்பாக இலங்கையின் வடகிழக்கு பிரதேசங்களில் நீதி மற்றும் உரிமைகள் கோரி ஜனநாயக போராட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட பெண்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் பெண் உறவினர்கள், முன்னாள் பெண் போராளிகள், படுகொலை செய்யப்பட்டவர்களின் பெண் உறுப்பினர்கள், காணியை இழந்த பெண்கள் மேற்கொள்கின்ற போது இலங்கையில் ஆட்சி மாறிய நிலையிலும் இன்று வரை வடகிழக்கு பிரதேசங்களில் நாங்கள் இலங்கை புலனாய்வாளர்கள் மற்றும் படை தரப்பினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் அச்சுறுத்தலாக்கப்படுவதும் தொடர்ந்து வண்ணமே இருக்கின்றது. அத்துடன் மேற்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்களுக்கான நீதி கோரி ஜனநாயக போராட்டங்கள் மற்றும் சந்திப்புகளை மேற்கொள்கின்ற வேளையில் அவர்களுக்கு இலகுபடுத்துனர்களாகவும் வழிகாட்டியாகவும் செயல்படுகின்ற பெண் மனித உரிமை பாதுகாவலர்களும் மேற்படி இலங்கை அரசாங்கத்தில் புலனாய்வாளர்களினாலும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டுதான் வருகின்றோம். குறிப்பாக கடந்த 4ஆம் திகதி டிசம்பர் 2024 அன்று திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள மனித உரிமை செயற்பாட்டாளரான 61 வயது கொண்ட நவரத்தினம் அஞ்சலி தேவி அவர்கள் இலங்கை பயங்கரவாத தடைப்பிரிவின் டிஐடினால் அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இச்சம்பவத்தினை பெண் மனித உரிமை பாதுகாவலர்கள் அடிப்படையில் எமது அமைப்பு வன்மையாக கண்டிக்கின்றது. அந்த வகையில் இந்த ஊடக சந்திப்பின் ஊடாக நாம் கேட்டுக்கொள்வது, இலங்கையின் வடகிழக்கு பிரதேசங்களில் நீதி கோரி ஜனநாயக போராட்டங்களில் ஈடுபடும் பெண்கள், பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் பெண் மனித உரிமை பாதுகாவலர்களுக்கு இடம்பெறும் விசாரணைகளை உடன் நிறுத்த வேண்டுகிறோம். அத்துடன் இலங்கையில் நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் அரசுக்கு எதிரான குற்றச் செயல்களை கையாள்வதற்கு போதிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்ற அடிப்படையில் பயங்கரவாத தடைச்சட்டத்திற்கு பதிலாக புதிய பயங்கரவாதத்திற்கு எதிரான சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.